சரி, துன்பத்தில் இன்பம் இருக்கா? இருக்கு. இந்த தீபாவளி முடிஞ்சுது, ரெண்டு நாள் கழித்து பார்க்குறேன், என் ஒய்ஃபு உம்முன்னு வந்தாங்க. என்னென்ன? இல்லைங்க வந்து என்ன இல்லை, வீட்டு செலவுக்கு நீங்கள் கொடுக்குற காசை மிச்சம் பண்ணி, மிச்சம் இல்லை, அது ஆட்டையை போட்டது, மிச்சம் பண்ணி சீட்டு போட்டேன். நான், பக்கத்து வீட்டு அக்கா, அந்த அக்கா எல்லாம் லேடிஸ் எல்லாம் சீட்டு போட்டேன். அந்த ஆள் ஓடி போயிட்டாங்க. அஞ்சு இதுவரையும் எவ்வளோ கட்டினேன்னு, எண்பத்தஞ்சாயிரரூபா. கடைசி சீட்டு எடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு. எண்பத்தஞ்சாயிரரூபா நஷ்டம் சார். எண்பத்தஞ்சாயிரரூபா எண்பதுனா நஷ்டம், துன்பம் தான் இல்லை, அதில் ஒரு இன்பம் இருக்குது. ஏன்னா என் மனைவி அன்னைக்கு காட்டின பணிவு, மரியாதை, அந்த கல்யாணம் ஆகி முதல் வாரம் நடந்தா பாரு, இருபது வருஷம் கழித்து அதை அப்படியே பார்த்தேன். இந்த மரியாதை.